ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஞாயிற்றுக்கிழமை எப்பொழுதுமே nonveg ஸ்பெஷலாக செய்வோம். இன்றைக்கி என்னென்ன செஞ்சுருக்கோம்? நான் சாதாரணமாகவே வீட்டில் ஞாயிற்றுக்கிழமைனால எல்லோரும் வீட்டில் இருக்கிறதுனால nonveg எல்லாம் எடுத்து சமைச்சு எல்லாம் செய்வாங்க. நம்ம இன்றைக்கி கொஞ்சம் ஸ்பெஷலாக செஞ்சுருக்கோம். என்னென்ன செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பரான சிக்கன் பிரியாணி பாருங்கள். சூப்பரான சிக்கன் பிரியாணி லெக் பீஸ் எல்லாம் போட்டு இந்த சிக்கன் பிரியாணியோட ரெசிபி நம்ம வீடியோ சேனலில் இருக்குது. விருப்பப்படுறவங்க அதில் நீங்கள் பார்க்கலாம். சூப்பரான குக்கர்லேயே செய்கிறது தான். பாருங்கள், உதிரி உதிரியாக பாசுமதி ரைஸ் போட்டு உடையாமல் சூப்பராக வந்திருக்கு. நல்லா பாருங்கள், சூப்பரான சிக்கன் பிரியாணி. அடுத்தது சிக்கன் பிரியாணினா அதுக்கு முட்டை இல்லாமல் எப்படி நம்ம இது பண்ணுறது, அதனால் அவிச்ச முட்டை. அடுத்தது ஆனியன் தயிர் பச்சடி, ஆனியன் தயிர் பச்சடி. அடுத்தது பார்த்திங்கன்னா சூப்பரான சிக் சிக்கன் சூப். சூப்பரான நல்ல காரசாரமான சிக்கன் சூப்பு. குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் குடிக்கலாம். சின்ன குழந்தையெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு நம்ம சாப்பாட்டில் ரசம் ஊற்றி சாப்பா கொடுக்குற மாதிரி நல்லா குழைவான சாதத்தில் ஊற்றி கொடுக்கலாம். அதுக்கு சிக்கன் சூப் சூப்பராக வச்சுருக்கோம். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான பிச்சி போட்ட சிக்கன் பாருங்கள். இது சூப்பராக இருக்கும். தக்காளி வெங்காயம் எதுவுமே தேவையில்லை. நல்லா மொறு மொறு மொறுன்னு சூப்பராக செய்யலாம். சின்ன பிள்ளைங்கள்லாம் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப இது பிடிக்கும். இதை செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா எப்பொழுதும் இதை தான் செஞ்சே கேட்பாங்க. நார்மலாக நீங்கள் தக்காளி வெங்காயம் போட்டு செய்கிற சிக்கனை விட இந்த சிக்கன் தான் செஞ்சு கேட்பாங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். அடுத்தது சூப்பரான சிக்கன் குழம்பு. சிக்கன் குழம்பு மசாலாலாம் வறுத்து அரைச்சி மண் சட்டியில் கிராமத்தில் வைக்கிற மாதிரி வச்சுருக்கோம். இந்த சிக்கன் குழம்பு வீடியோவும் நம்ம சேனலில் இருக்குது. விருப்பப்படுறவங்க அதில் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு ஃபுல்லாக தெரியும். நல்லா காரம் சாரமாக மண் சட்டியில் வைக்கிறப்ப இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இவ்வளோதான் இன்றைக்கி நம்ம ஞாயிற்றுக்கிழமை செஞ்ச ஸ்பெஷலான சாப்பாடு சாப்பாடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். Thank you.